ப்ரெசி ப்ரெசி ரைட்டிங்னு ஒன்று இருக்குது தெரியுமா? நீங்கள் என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? பெரிய கிளாஸ் எட்டாவது இல்லையா? எட்டாவது, எயித்து ஸ்டாண்டர்ட். யார்? ஆ, எயித்து ஸ்டாண்டர்ட். ப்ரெசி ரைட்டிங் சொல்லுவாங்க, அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? க சுருக்கி வரைக, மூன்றில் ஒரு பங்காக சுருக்கி வரைகன்னு தமிழில் வரும். ஸோ அர்த்தம் என்னன்னு சொன்னால், ஒரு கருத்து சொல்லியிருக்காங்கன்னா ஒரு பத்து லைனில் ஒரு சப்ஜெக்ட் இருக்குன்னு வச்சுக்கோ, அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் எதுவோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத இருக்கும் இல்லையா? இப்போ உதாரணமாக ஒரு பற்றி சொல்கிறாங்க, என்னுடைய பள்ளி என்னுடைய பள்ளி வந்து அந்த பள்ளியோட பேர் சொல்லுவாங்க, எந்த ஊரில் இருக்கு, எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க, எந்த ஊரை அந்த ஊரை சொல்லுவாங்க, அப்படியே சொல்லிகிட்டே வருவாங்க. அந்த பள்ளியில் வந்து நிறைய கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது, அது இது நிறைய வரும். இப்போ இதில் முக்கியமானது எதுவோ அதை மட்டும் வச்சுக்கணும். இப்போ தேவையில்லாத விஷயம், இப்போ எங்கள் கிளா இதில் வந்து பத்து கிளாஸ் ரூம் இருக்குங்கிறது ரொம்ப அவசியம் இல்லை இல்லையா? ஸ்கூலை பற்றி தெரியணும், பேர் தெரியணும், கண்டிப்பாக தெரியணும். அதுக்கப்புறம் என்ன தெரியணும்? எந்த ஊரில் இருக்குங்கிறது தெரியணும், எந்த இடத்துல இருக்குங்கிறது தெரியணும், என்ன என்ன ஸ்கூலு, அது வந்து ஹை ஸ்கூலா ஹையர் செகண்டரியா அதுமாரி தெரியணும். மிச்சமெல்லாம் எக்ஸ்ட்ரா, எங்கள் பெரிய ப்ளே கிரவுண்ட் இருக்குது, அதேமாரி பத்து கிளாஸ் ரூம் இருக்குது, இந்த மாரிலாம் சொன்னால் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா விஷயம் இல்லையா? அதை வேணால் குறைச்சிடலாம். ஸோ இந்த கான்செப்ட் வரணும். எது முக்கியமான தேவையோ அதையெல்லாம் வச்சுக்கிடணும். எது ரொம்ப விவரித்து சொல்கிறது தேவையில்லாத விஷயம், தேவையில்லாதன்னா அதுக்காக தேவையே இல்லைங்கிற அர்த்தம் இல்லை, அந்த இடத்துல அது தேவையில்லை. சுருக்கும்போது, சுருக்கி எழுதும்போது அந்த இடத்துல அவ அவசியம் இல்லாதது, அதை விட்டு விட்டுட்டா ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் விட்டுட்டு சுருக்கி எழுதணும். இப்போ ஒரு பத்து லைன் வருதுன்னு வச்சுக்க, அதை சுருக்குனா மூன்றில் ஒரு பகுதினா ஒரு மூணு நாலு லைனுக்குள்ளே வரணும். என்ன ஆனால் முக்கியமான சப்ஜெக்ட் இருக்கணும், விட்டு போகக்கூடாது, அது வந்து விட்டு போகக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தான் சுருக்கி வரைதல்னு சொல்லி தம் தமிழில் சொல்லுவாங்க. மூன்றில் ஒரு பங்காக சுருக்கி வரைக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து லைன் பதினஞ்சு லைன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை படித்து பார்க்கணும், ஃபஸ்ட்டு படித்து பார்க்கணும். படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அதில் எது எதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸு அதெல்லாம் கண்டிப்பாக கொண்டு வந்துடணும். ஒரு தேவையில்லாத சில விஷயம் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டா சுருங்கிரும் இல்லையா? அதுக்கு பேர் தான் சுருக்கி வரைதல். ஒரு பையன் என்ன பண்ணானே, என் ஃப்ரெண்டு சொல்லுவார், ஒரு பையன் வந்து இந்த மாதிரி பத்து வரி இருந்ததை என்ன பண்ணுவான், பத்து வரியும் எழுதுனோம்னா நிறைய வரும்ல, நம்ம கையில் எழுதுனா நிறைய வரும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணால் ரொம்ப குட்டி குட்டியாக எழுதி சின்னதாக்கிட்டானோ, வாத்தியார் வந்து சத்தம் போட்டாருன்னு சொல்லுவாங்க. அதுமாரி அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. அது ஃப்யூச்சரில் வரும், டெ நைன்த்துக்கு மேலேலாம் அது உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் படிக்கிறதுல எயிட் ஸ்டாண்டர்ட் தான் அதிகபட்சமாக படிக்கிறீங்க, அடுத்த வருஷத்தில் அது வரும். இங்கிலீஷ்லேயும் வரும், தமிழ்லேயும் வரும். இங்கிலீஷில் வந்து ப்ரிசைஸ் ரைட்டிங் ப்ரிசைஸ் ரைட்டிங்னு சொல்லுவாங்க. அதேமாரி தமிழில் வந்து சுருக்கி வரைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அதை வந்து நல்லா கவனம் வச்சுக்கணும். சுருக்கும் போது என்ன பண்ணணும், முக்கிய முதல்ல நல்லா படிக்கணும். படிச்சுட்டு அதில் எது தேவையான விஷயம்னு பார்த்துட்டு தேவையில்லாத விஷயங்களை ரொம்ப அதிகப்படியாக விவரிக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு சுருக்குனாக்கா அந்த மூன்றில் ஒரு பகுதியாக சுருக்கி வந்துடும். அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லேயும் கூட. சரியா?